முதல்ல நம்ம குறில் எழுத்து என்றால் என்ன, நெடில் எழுத்து என்றால் என்ன, குறில்னா என்ன, நெடில்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அடுத்து கொஸ்டின்ஸ் எப்படி கேட்பாங்க எக்ஸாமில், இந்த குறில் நெடில் வேறுபாடுடைய கேள்விகள் எப்படி கேட்டிருக்காங்க, எப்படி கேட்பாங்கன்னு தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? அது எதை பேஸ் பண்ணி கேட்குறாங்கன்னு தெரியணும். அடுத்து இந்த குறில் நெடில் வேறுபாடுடைய வார்த்தைகள், நிறைய வார்த்தைகள் நம்ம எக்ஸாம்பிளுக்கு பார்க்க போகிறோம். நிறைய வார்த்தைகளை நம்ம பார்க்கணும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு குறில் குறில் எழுத்து என்றால் என்ன? ஒரு எழுத்தை ஒலிப்பதற்கு ஒரு மாத்திரை அளவு எடுத்துக்கொண்டால் அது குறில் எழுத்து. ஒரு எழுத்தை நம்ம ஒலிப்பதற்கு ஒரு மாத்திரை அளவு எடுத்துக்கொண்டால், அதாவது ஒரு வினாடிக்குள் நம்ம அந்த எழுத்தை சொல்லிடணும். ஒரு வினாடிக்குள் அந்த எழுத்தை சொல்லிட்டா அது குறில் எழுத்து. அதான் ஒரு மாத்திரை அளவு ஒலிப்பதற்கு எடுத்துக்கொண்டால் அது குறில் எழுத்து. ஓகேங்களா? அதுவே இரண்டு மாத்திரை எடுத்துக்கொண்டால், இரண்டு மாத்திரை அளவு எடுத்துக்கொண்டால் அது நெடில் எழுத்து. ஒரு எழுத்தை ஒலிப்பதற்கு இரண்டு மாத்திரை அளவு எடுத்துக்கொண்டால் அது நெடில் எழுத்து. அதாவது இரண்டு வினாடிக்குள் அந்த எழுத்தை நம்ம சொல்லணும். இரண்டு வினாடிக்குள் அந்த எழுத்தை சொல்லுவது நெடில் எழுத்து. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு குறில் நெடில் என்னன்னு நம்மளுக்கு தெரியணும். ஒரு எழுத்தினை ஒலிப்பதற்கு ஒரு மாத்திரை அளவு எடுத்துக்கொண்டால் அது குறில், இரண்டு மாத்திரை அளவு எடுத்துக்கொண்டால் நெடில். அதாவது ஒரு மாத்திரைனா ஒரு வினாடி, அந்த எழுத்தை ஒலிப்பதற்கு ஒரு வினாடி எடுத்துக்கொண்டால் அது குறில், இரண்டு வினாடி எடுத்துக்கொண்டால் அது நெடில். ஓகேங்களா? புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். எக்ஸாம்பிள் பாருங்கள். குறிலுக்கு ஆ, இ, உ, ஏ, ஓ இதெல்லாமே குறில் எழுத்து. இந்த ஐந்துமே குறில் எழுத்து. ஆ, இ, உ, ஏ, ஓ. ஓகேங்களா? நெடில் எழுத்து பாருங்கள். நெடில் எழுத்துக்கான எக்ஸாம்பிள் பாருங்கள். ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ. இந்த ஏழுமே இந்த ஏழுமே வந்து நெடில் எழுத்துக்கான எடுத்துக்காட்டு. ஓகேங்களா? இங்கே பாருங்கள், கொஸ்டின்ஸ் எப்படி கேட்டிருக்காங்கன்னு பாருங்கள். குறில் நெடில் மாற்றத்தில் தவறான இணையை கண்டறி. முதல் கேள்வி பாருங்கள், குறில் நெடில் மாற்றத்தில் தவறான இணையை கண்டறி. உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிடும் இது. ஓகேங்களா? இதெல்லாம் வந்து ரொம்ப பேசிக்கான கொஸ்டின்ஸாக தான் இருக்கும். இங்கே பாருங்கள், இறை ஈகை ஃபஸ்ட் ஆப்ஷன் பாருங்கள், இறை ஈகை. இதில் முதல் எழுத்து ஈ பாருங்கள், இதோட இது குறில் எழுத்து, இதோட நெடில் எழுத்து எதுனா ஈ. ஓகேங்களா? அப்போது இது தவறானதல்ல, இது சரி. ஓகேங்களா? இரண்டாவது பாருங்க, சிறகு வளர்த்தல், இது ரெண்டுமே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. முதல் எழுத்து சி பாருங்கள், முதல் எழுத்து சி, இங்கே வா. ஓகேங்களா? இப்போ இது பொருந்தலை. ஆப்ஷன் சி பாருங்கள், உடல் ஊன், இதில் முதல் எழுத்து ஊ, இதற்கான நெடில் எழுத்து ஊ. ஓகேங்களா? இப்போ இது பொருந்தது. இங்கே பாருங்கள், ஆப்ஷன் டி பாருங்கள், படம் பார்த்தல், இதோட முதல் எழுத்து பா, இது குறில் பா நெடில். ஓகேங்களா? இதுவும் பொருந்தது. இங்கே வந்து தவறானதுன்னு கேட்டிருக்காங்க. இப்போ சரியானது எது எதுன்னு நம்மளுக்கு தெரியணும். இறை ஈகை சரி, உடல் ஊன் சரி, படம் பார்த்தல் சரி. ஏன்னா அதோட குறில் எழுத்து தான் அங்கே நெடில் எழுத்தாக வந்திருக்கு. ஓகேங்களா? அப்போ இது மூணுமே சரி. தவறான இணை ஆப்ஷன் பி. அப்போது தவறான இணை எது? Option B. ஓகேங்களா? புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இப்படி தான் எக்ஸாமில் கேள்விகள் கேட்கப்படும். அடுத்து பாருங்கள், குறில் நெடில் மாற்றம் அறிந்து பொருள் வேறுபாடு சரியானதை கண்டறி. கனகம் கானகம், கனகம் கானகம், இதற்கான பொருள் கேட்குறாங்க. இங்கே பாருங்கள், கனகம் கானகம், இதற்கான பொருள். கானகம்னா நம்மளுக்கு தெரியும் காடு, கானகம்னா காடு. அப்போது கனகம்னா பொன், கனகம்னா பொன். அப்போது இதற்கான சரியான ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி, கனகம்னா பொன், கானகம்னா காடு. இந்த குறில் நெடில் குறில் நெடில் வேறுபாடுக்கான பொருள் வந்து இதுதான். ஓகேங்களா? Option C. மூன்றாவது கேள்வி பாருங்க, குறில் நெடில் வேறுபாடு வேறுபாடு அறிந்து பொருள் அறிக. அரு ஆறு, அரு ஆறு, ஆறுனா என்ன? இங்கே பாருங்க, அரு ஆறுனா எண்ணெயும் குறிக்கும் நதியும் குறிக்கும். ஆனால் இங்கே இங்கேயும் பார்க்கணும், நம்ம குறிலில் பார்க்கணும். இந்த நெடிலில் ஆறுக்கு பாருங்கள், எண்ணெயும் குறிக்கும் நதியும் குறிக்கும். குறிலில் பாருங்கள், இந்த அருக்கு வந்து நதி அல்ல. இங்கே பாருங்கள், இந்த அருக்கு வெட்டுதல், வெட்டுதல். ஓகேங்களா? அருக்கு வெட்டுதல் வந்து பொருந்தும், ஆறுக்கு நதியும் பொருந்தும். ஓகேங்களா? அப்போது சரியானது. இப்போது குறில் நெடில், இதற்கு சரியான பொருள் வந்து இந்த அருக்கு வெட்டுதல், இந்த ஆறுக்கு வந்து நதின்னு பொருள். ஓகேங்களா? இதுக்கு சரியான answer option B, option B. நான்காவது பாருங்க, கோடிட்ட இடங்களுக்கு பொருந்திய சொற்களை தேர்க. கோடிட்ட இடங்களுக்கு பொருந்திய சொற்களை தேர்க. டேஷ் will dash குளித்தது. பொருத்தி பார்க்கலாம். குறில் நெடில் தான் பொருத்தணும். ஓகேங்களா? விடுவில் வீடு குளித்ததா? தப்பு. ஓகேங்களா? சுடுவில் சூடு குளித்ததா? தப்பு. ஓகேங்களா? மடுவில் மாடு குளித்தது, இது சரி. அடுவில் ஆடு குளித்தது, இதுவும் தப்பு. சரியானது ஆப்ஷன் சி. படித்து பார்த்தாலே உங்களுக்கு புரிஞ்சிடும். ஓகேங்களா? ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். மடுவில் மாடு குளித்தது, இது சரி. ஓகேங்களா? கொஷின்ஸ்லாம் இப்படி தான் கேட்பாங்க. பொருந்தா இணையை கண்டறி. இங்கே பாருங்கள், பொருந்தா இணையை கண்டறி. மடு, ஒரு இது ஒரு குறில். ஓகேங்களா? இதற்கான நெடில் வந்து மாடுன்னு கொடுத்துருக்காங்க. ரெண்டுத்துக்குமே பொருள் இருக்குது. சரி, ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், தடு தாடு. தடுனா ஒரு மீனிங்கே இல்லை, இந்த சொல்லுக்கு மீனிங் இல்லை. தாடு இதுக்கும் மீனிங் இல்லை. ஓகேங்களா? இதுக்கும் மீனிங் இல்லை. அப்போ விடு வீடு மீனிங் இருக்குது. விடுனா விடுதல், வீடுனா நம்ம தங்குற இடம். ஓகேங்களா? இப்போ இதுக்கு மீனிங் இருக்குது. எடு ஏடு இதுக்கும் மீனிங் இருக்குது. எடுனா எடுத்தல், ஏடுனா நம்ம எழுதுகிற பலகை. ஓகேங்களா? அப்போது பொருந்தாதது கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் பி தான் பொருந்தாதது. பொருந்தாதது ஆப்ஷன் பி. எப்படிலாம் கேட்குறாங்க பாருங்கள், எத்தனை விதமாக கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்டிருக்காங்க பாருங்கள். குறில் நெடில் மாற்றத்தில் தவறான இணையை கண்டறி. தவறான இணை இங்கே பாருங்கள், இன்பம் ஈகை, இன்பம் ஈகை. இப்போது இதனுடைய குறில் ப குறிலில் பாருங்கள் ஈ. ஓகேங்களா? அப்போ இதோட நெடிலெழுத்து ஈ, அப்போ இது சரி. ஓகேங்களா? இப்போது இது சரி. அடுத்து பாருங்கள், அகல் ஆவல், இதுக்கு ஆ, இதோட நெடிலெழுத்து ஆ, ரைட்டு. ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், உணவு ஊதல், இதோட குறில் எழுத்து ஊ, இதுக்கு பாருங்கள் ஊ ஊதல், சரி. அப்போ பாருங்கள் டி பாருங்கள், எறும்பு ஐவர், பொருந்தவே இல்லை, இது தவறானது. இப்போ இது பொருந்தவே இல்லை, ஏன்னா குறில் நெடில் பொருந்தலை. அப்போ ஆப்ஷன் டி. ஓகேங்களா? ஏழாவது கேள்வி பாருங்கள், குறில் நெடில் அடிப்படையில் பொருள் வேறுபாடு காண்க. விடு வீடு, விடு வீடு. விடு விடுனா விட்டு விடுதல், விடுனா விட்டு விடுதல் சொல்லலாமா? தங்குமிடம் பொருந்துமா? பொருந்தாது. ஓகேங்களா? அப்போது விட்டு விடுதல் பொருந்தும். அப்போது வீடு, வீடுக்கு சரியானது என்ன? வீடுக்கு சரியானது தங்குமிடம் தான். ஓகேங்களா? தங்குமிடம், இங்கே ஒரு தங்குமிடம் கொடுத்துருக்காங்க, ஆனால் இங்கேயும் தங்குமிடம் கொடுத்துருக்காங்க, பொருந்தலை. ஓகேங்களா? அப்போது இது சரி. இங்கே தங்குமிடம் கொடுத்துருக்காங்க, இங்கே பாருங்கள் விட்டு விடுதல், விடுனா விட்டு விடுதல், வீடுனா தங்குமிடம், இரண்டுமே சரியாக பொருந்திருக்கு. எங்கன்னா ஆப்ஷன் பியில் தான் சரியாக பொருந்திருக்கு. மீதமுள்ள ஆப்ஷன்லாம் மாறி மாறி இருக்குது, மாறி மாறி பொருந்திருக்கு. ஓகேங்களா? அப்போது சரியானது ஆப்ஷன் பி. கொஷின்ஸ்லாம் இப்படி தான் கேட்குறாங்க பாருங்கள். குறில் நெடில் வேறுபாடு அறிந்து சரியான இணையை தேர்க. சிலை சீலை, சிலை சீலை. ஓகேங்களா? சீலைனா என்ன? சீலைனா புடவை தெரியும். ஓகேங்களா? அப்போது இந்த சிலை, சிலைனா சிற்பம், கற்சிலையும் இருக்குது, சிற்பம். ஓகேங்களா? சிற்பம் சரி. அப்போ இங்கே சிற்பம் கொடுத்துருக்காங்க, ஆனால் இங்கே சீலைக்கு பொருந்தலை, ஒழுக்கம் கொடுத்துருக்காங்க, அதனால் பொருந்தலை, இங்கே தப்பு. ஓகேங்களா? அப்போது எங்கே சரியாக பொருந்ததுன்னா சிற்பம், இங்கே சீலைக்கு புடவை, இந்த ஆப்ஷன் தான் சரியாக பொருந்தது, ஆப்ஷன் ஏ. மீதமுள்ள ஆப்ஷன்லாம் மாற்றி மாற்றி இருக்குது. ஓகேங்களா? ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும், ஈஸியாக அட்டன் பண்ணிடலாம். அடுத்து பாருங்கள், தழை தாழை, பொருள் சரியாக பொருந்திய இணையை தேர்க. தழை தாழை.
தழைனா என்ன? தழைனா இலையை குறிக்கிற சொல். தழைனா இடை இலையை குறிக்கிற சொல். ஓகேங்களா? செழிக்க செய்ய இல்லை, மலரும் இல்லை. அப்போது ஆப்ஷன் டி. ஓகேங்களா? தழைனா இலையை குறிக்கும். ஓகேங்களா? இங்கே பாருங்கள், தாழை பாருங்கள். தாழைக்கு வந்து ஒரு மலர் வகை, மலர் வகை தான் தாழை. அப்போது சரியாக பொருந்திருக்கு ஆப்ஷன் டி. மீதமுள்ளலாம் மாற்றி மாற்றி இருக்குது. தாழைனா இலைன்னு கொடுத்துருக்காங்க, இங்கே இலைன்னு கொடுத்துட்டா இங்கே மலர் கொடுத்துருக்காங்க, இங்கே மலர் கொடுத்துட்டு அங்கே மலர் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் சரியாக பொருந்தலை. எங்கே சரியாக பொருந்திருக்குன்னா தழைனா இலை, தாழைனா மலர் வகைன்னு கொடுத்துருப்பது தான் சரி. ஓகேங்களா? பத்தாவது பாருங்கள், சிலை சீலை. சிலை சீலை இப்போ தான் பார்த்தோம். சிலைனா துணி, சிலைனா துணியை குறிக்கும். வண்ணம் பொருந்துமா? பொருந்தாது. குன்று பொருந்துமா? பொருந்தாது. வேதம் பொருந்துமா? பொருந்தாது. அப்போ துணி மட்டும்தான் பொருந்தும். இப்போ இங்கே சிலை பாருங்க, இங்கே ஓவியம், மணல், மறை இது மூன்றுமே பொருந்தாது. இறைவனுடைய திருவுருவம் அதை சிலைன்னு சொல்லுவோம். இறைவனுடைய திருவுருவத்தை என்னன்னு சொல்லுவோம்? சிலைன்னு சொல்லுவோம். அப்போ இது பொருந்தும், ஆப்ஷன் பி. ஓகேங்களா? இப்போது ஆப்ஷன் பி. கொஸ்டின்ஸ்லாம் இப்படி தான் இருக்கும். படித்து நம்ம பொருத்தி பார்த்தாலே ஈஸியாக ஆன்சர் பண்ணிடலாம். ஓகேங்களா? அடுத்து நம்ம எக்ஸாம்பிளுக்கு நிறைய வார்த்தைகளை பார்க்கலாம், குறில் நெடில் வார்த்தைகளை பார்க்கலாம்.